Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா கோதுமை மாவு வச்சு ஒரு அப்பம் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரிக்கு நீங்கள் வந்து பிரசாதமாகவும் செய்யலாம், தீபாவளிக்கும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. கோதுமை மாவில் செஞ்சதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் கோதுமை மாவுக்கு பார்த்திங்க அப்படின்னா முக்கால் கப் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம். ஜீனி தான் இன்றைக்கி நான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு வாழைப்பழம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. எந்த பழமாக இருந்தாலும் ஓகே தான். நாட்டு பழம்னாலும் சரி தான், ரஸ்தாளி எதுனாலும் ஓகே தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த நாலு பழத்தையும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நீங்கள் வந்து மசிச்சு விட்ருங்க. மசிச்சு விட்டுட்டு லைட்டாக சுடுதண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை வந்து தொடுற அளவுக்கு இருக்கக்கூடிய சுடுதண்ணியை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதில் கையிலேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பழமும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் லைட் லைட்டாக தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் எந்த சோடா மாவோ எதுவும் நீங்கள் வந்து சேர்க்க தேவையில்ல. இந்த மூணு பொருள் மட்டுமே போதும். கோதுமை மாவு, ஜீனி, வாழைப்பழம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா இதை அப்படியே நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. மூடி போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான பலகாரம் நமக்கு வந்து ரெடி. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் SWEET HOME KITCHEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 டேஸ்டானதும் கூட, ஆரோக்கியமானதும் கூட. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.